Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டர்டே vlog தான். ப்ளஸ் இதோடவே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போன vlog-ஐயும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிட்ஸ்க்கு வந்து ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிசானோவோட இந்த பென்னி பாஸ்தா தான் எடுத்திருக்கேன். இது வந்து one K G packet, hundred percent rum wheat, இது மைதா கிடையாது. ஹை ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்கிறதுனால இது நம்ம வந்து ஹெல்த்தியாக வந்து வீட்டிலேயே வந்து குக் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது கூடவே வந்து அந்த ஆலிவ் ஆயிலும் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஸ்டீமர் பாட்டில் வந்து தண்ணி நல்லா ஊற்றிட்டேன். அது கூட வந்து நமக்கு தேவையான அளவுக்கு பாஸ்தா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதிலே வந்து ஆலிவ் ஆயில், சால்ட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பாயில் ஆகி வரணும். பாஸ்தா வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகணும். இன் பிட்வீனில் நம்ம வணக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கார்லிக்கை நல்லா ஃபைனாக இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இத்தாலியன் recipes க்குலாம் வந்து கார்லிக் தான் வந்து ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட். அதுக்கப்புறம் ஆனியனும் வந்து நல்லா ஃபைனாக ரஃபாக சாப் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி சாப் பண்ணி வச்சுட்டேன். கேரட், கேப்சிகம்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம். கார்லிக் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் ஒன் பை ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆலிவ் ஆயிலும் கார்லிக்கும் சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து ரிலீஸ் ஆகும். அதுதான் த்ரூ அவுட் the pasta உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் வந்து மோஸ்ட்லி இத்தாலியன் recipes லாம் வந்து கார்லிக்கை வந்து ஃபஸ்ட்டு போட்டு நல்லா இந்த மாதிரி சாட்டே பண்ணிப்பாங்க. கார்லிக் வணங்கினதும் நான் வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. அதில் வந்து சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ண கேரட் வந்து ஒரு கப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதிலே வந்து கேப்சிகம் வந்து நீங்கள் எந்த கலர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் red capsicum and green capsicum ரெண்டுமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து லைட்டாக சாஃப்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இதே பாஸ்தாவை நீங்கள் சிக்கன் பாஸ்தாவும் பண்ணலாம். லைட்டாக சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி அதையும் சாட்டே பண்ணி வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணணும். பாஸ்தா நல்லா குக் ஆனதும் ஸ்டெயின் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அகாரோவோட இந்த கேஸ்ட் அயர்ன் கேசிரோலில் தான் வந்து நான் குக் பண்ண போகிறேன். இது நல்லா ஹெவி பாட்டமில் இருக்கும். ஆல்ரெடி இந்த ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ணி இதில் recipes லாம் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம நிறைய குவான்டிட்டியில் செய்யும்போது, அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜு, இந்த மாதிரி பாஸ்தா, டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்லாம் வந்து நிறையா செய்யும்போது இதில் வந்து நான் குக் பண்ணுவேன். நல்லா உங்களுக்கு நான்ஸ்டிக் மாதிரி சூப்பராக குக் ஆகி வரும். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதே ஆலிவ் ஆயிலில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி சாட்டே பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்ச நேரம் நல்லா மைதா வந்து ரோஸ்ட் ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மில்க் வந்து ஆட் பண்ணணும். ரெண்டு கப் அளவுக்கு மில்க் எடுத்திருக்கேன்.
ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்த மில்க்கு ரெண்டு கப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணியும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஈவனாக குக் ஆகணும். ஸோ லைட்டாக அந்த மைதாலாம் கொதிச்சு வர டைமில் சீஸ் ஸ்லைசஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எவ்வளோ குவான்டிட்டி வந்து நீங்கள் பாஸ்தா செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சீஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் நாலு ஸ்லைஸ் வந்து ஆட் பண்ணி அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாஸ்தாவோட சாஸ் வந்து இப்போ ரெடி பண்ணுறோம். ஸோ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடியானதும் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணணும். பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு, பெப்பர், ஆரிகானோ இது மூணும் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கிட்ஸுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைஸ் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாஸ்தாவும் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தா ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாஸ் நல்லா உங்களுக்கு திக்காகி ஈவனாக கோட்டாகி வரும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பாசிப்பயிறு வந்து போடணும் அப்படிங்கிறனால அதை சட்டியில் அப்படியே போட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து சீஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு ஸ்லைஸ் அளவுக்கு சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அது அப்படியே மெல்ட் ஆகி இந்த சாஸோடு நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ கிட்ஸுக்கு எடுத்துகிட்டு ஃபைனலாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணி சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வியானா வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஆதோக்கும் வந்து ரொம்ப பிடிச்சது. ரெட் சாஸ் பாஸ்தாவோட கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சாஸ் பாஸ்தா தான் வந்து ரொம்ப பிடிக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் நாலஞ்சு வரமிளகாய் எடுத்து நல்லா கோர்ஸாக வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். ஸோ நம் நமக்கு வந்து ஸ்பைஸ் போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பண்ணியிருந்தேன். சாட்டர்டேங்கிறதுனால ஸ்கூல் வந்து லீவு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பிராண்ட் ஷூட் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அப்சரா பிராண்டுக்காக வந்து இந்த ஷூட் வந்து ஆட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது கேமராமேன்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஷூட் தான் வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி விட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டு வந்தேன். ஸோ ஸ்கிரிப்ட் எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணணும். ஸோ அதான் வந்து இன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தோம். ஃப்ரெண்டு அவங்க கிட்டும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் வச்சு தான் வந்து இந்த ஷூட் வந்து எடுத்தோம். டென் தேர்ட்டிக்கு ஷூட் பிளான் பண்ணியிருந்தோம். லெவனுக்கு ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. கிட்ஸ் வச்சு எடுக்கிறதுனால ரொம்ப டைம் எடுத்துருச்சு. இதே நம்ம வந்து தனியாக ஷூட் பண்ணும்போது தெரியவே தெரியாது. ரெண்டு பேர்த்தையும் வந்து கோஆப்ரேட் பண்ண வச்சு ஒரு வழியாக வந்து எடுத்து முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாசலுக்கு வந்து இந்த கோபி பெயிண்ட் வந்து வாங்கி வலிச்சு விட்ருந்தோம். ஸோ நீங்கள் வந்து பெயிண்ட் ஷாப்லேயே வந்து கேட்டிங்க அப்படின்னா இந்த கலரில் பெயிண்ட் இருக்கும். அதை அடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதான் வந்து இன்றைக்கி வந்து அடிச்சு விட்டோம். நார்மல் பெயிண்ட் ஷாப்பில் கோபி கலர் பெயிண்ட் அப்படின்னு கேட்டாலே வந்து தருவாங்க. சைடில் ஒயிட் அடிச்சுட்டு சென்டரில் அந்த கலரை வந்து அடித்தாச்சு.
ஸோ அன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே கிட்ஸை சாப்பிட வச்சு தூங்க வச்சு அன்றைக்கி vlog எடுக்கவே முடியல. சரி சண்டே vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ணும்போது vlog start பண்ணேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஊர்லேருந்து வராங்க, அவங்கள பிக்கப் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து கிளம்பி போயாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா vlog எடுக்கிறதே வந்து மறந்துட்டேன். இது வந்து அம்மா வீட்டுக்கு போகிற அன்றைக்கி எடுத்த vlog. So Varalakshmi நோம்பிக்கு வந்து கொஞ்சம் பூ இதெல்லாமே வந்து பூ மார்க்கெட்டில் போய் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் ப்ளவுஸ் பிட்டு இந்த என்னென்ன திங்ஸ் தேவையோ அது எல்லாமே வந்து Erode லேருந்து கலெக்ட் பண்ணிட்டேன். அந்த டூ த்ரீ டேஸாக வந்து அந்த வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நானும் வியானாவும் முதல்ல வந்து கிளம்பி ஊருக்கு வந்து போயிட்டோம். ஆதவுக்கு எக்ஸாம் இருந்தனால ஆதவ வந்து ஹஸ்பண்ட்டை விட்டுட்டு ஃப்ரைடே அன்னைக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முன்னாடியே போயிட்டோம். ஸோ வாங்கிட்டு வந்த பூ திங்ஸு எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே போயிட்டோம். ஒரு டென் தேர்ட்டி போல் ரீச் ஆகிட்டோம். அம்மா வந்து சப்பாத்தியும் வெஜிடபிள் கிரேவியும் வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் போனோடனே வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேக்கிங்க்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வந்து தனியாக வந்து வாங்கியிருந்தேன். அதெல்லாமே செப்பரேட்டாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கண்ணாடி பாக்ஸு, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறதுக்கு வந்து வளையல், ஸ்டோன் பொட்டு, கண்மை, அப்புறம் வந்து அம்பர், அப்புறம் வந்து இதில் பேக் பண்ணுறதுக்கு வந்து கண்ணாடி வளையல், சீப்பு, கோன் பாக்ஸு இதெல்லாமே இருந்துச்சு. ஸோ எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்து வச்சேன். நான் வந்து போனது வெனஸ்டே, ஃப்ரைடே அன்னைக்கு நோன்பு. ஸோ கொஞ்சம் எல்லா வேலையும் வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாம் வந்து பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த ஒரு ஒன் வீக்காகவே வந்து அம்மா வந்து ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. cleaning, வேணுங்கிற ஐட்டம்ஸ் கலெக்ட் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து நான் Erode ஹோல்சேல் ஷாப்லேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். வரலட்சுமி நோம்பிக்கு ரிட்டன் கிஃப்ட் வந்து என்னென்ன பேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸாக வந்து போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். மாவிளக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு பச்சரிசி ரெண்டு டம்ளர் எடுத்து ஊற வச்சு தண்ணி நல்லா வடிக்கிற குடையில் போட்டு வடிச்சிட்டு அதை வந்து ஒரு ஈர துணியில் போட்டு வச்சிடணும். கொஞ்சம் வந்து ஈரம் இருக்கும்போது நல்லா மிக்சியில் போட்டு ஏலக்காய் தூளும் நீங்கள் போட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். வெல்லம் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் காய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா ஒரே ஒரு கம்பி பதத்துக்கு இந்த மாதிரி லைட்டாக வர மாதிரி காய்ச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த அரிசியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெல்லத்தை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா வெல்லம் வந்து நல்லா சூடாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளாகவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து மாவிளக்கு ரெசிபி வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் ஒவ்வொரு டைமும் எடுக்கணும்னு நினைப்பேன், மறந்துடுவேன். கரெக்டாக இந்த டைம் வந்து ஞாபகம் வச்சு ரெசிபி வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு விட்டுட்டு வெல்லம் தேவைப்பட்டால் லைட்டாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை மாதிரி பிடிச்சிடணும். ஸோ நல்லா உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் எந்த பாக்ஸில் வைக்கிறீங்களோ அந்த பாக்ஸில் வச்சுட்டு நெய் ஊற்றி திரி போடுற அளவுக்கு இந்த மாதிரி ஓட்டை போட்டிங்க அப்படின்னா மாவிளக்கு வந்து ரெடி ஆயிரும். கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வீட்டிலே வந்து மாவிளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட் எள்ளுருண்டை பண்ணுறதுக்காக ரெண்டு கப் எள்ளு, அதுக்கப்புறம் வந்து நடக்கல்ல, வெல்லம் இதெல்லாமே வந்து எடுத்து நல்லா இந்த மாதிரி மிக்சியில் போட்டு கொர கொரன்னு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எள்ளை நல்லா பவுட்ரு பண்ணி போட்டு அதுக்கப்புறம் வந்து நடக்கல்ல, அப்புறம் வெல்லம் இதெல்லாம் அரைச்சி நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எள்ளுருண்டை வந்து ரெடி.
எள்ளுருண்டை வந்து இந்த மாதிரி வரலட்சுமி நோம்பி இந்த மாதிரி எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கிட்ஸுக்கெலாம் வந்து நீங்கள் ஸ்நாக்ஸுக்கெலாம் வந்து பண்ணி கொடுக்கலாம். எள்ளுருண்டையோட டீட்டெயில் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அம்மா வந்து ஆல்ரெடி மொதல் நாளே வந்து நிறைய ஸ்வீட்ஸ் வந்து போட்டாங்க. ரிமைனிங் ஸ்வீட்ஸ்லாம் வந்து அன்றைக்கி தான் வந்து போட்டுட்ருந்தோம். எள்ளுருண்டை, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு உருண்டை, பொட்டுக்கடல உருண்டை, தேங்காய் பருப்பி, ரவா லட்டு, முறுக்கு, மாவிளக்கு மாவு, அதிரசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏழு வகையான ஸ்வீட் பண்ணியிருந்தாங்க. இந்த தேங்காய் துருவுற மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து ஷூட் பண்ணேன். தேங்காய் பருப்பிக்கு வந்து தேங்காய் துருவுறதுக்காக வந்து எடுத்து வச்சுட்டு உட்காந்துருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேலே இருக்க பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேங்காய் முடியை பிடிச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து தேங்காய் வந்து துருவிடலாம். எத்தனை முடி வேணுமோ அத்தனை முடி நம்ம துருகி ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி recipes லாம் பண்ணுற அன்றைக்கி மட்டும் வந்து கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து அம்மா கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு லாஸ்ட் இயர் வந்து அமேசானில் தான் வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்தேன். ரவா லட்டுக்கு தேங்காய் பருப்பிக்கு ரெண்டுக்குமே வந்து தேங்காய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி துருவ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா பூ பூவாக உங்களுக்கு வந்து துருவி வரும். இதை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் கூட ஸ்டோர் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒர்க்கிங் மாமா இருந்தீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த வீக் ஃபுல்லாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஈவினிங் வரைக்குமே இந்த மாதிரி பலகாரம் போடுற வேலை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ரவா லட்டுக்கு வந்து வர எல்லாத்துக்குமே வந்து இலையில வைக்கிறதுக்கு ரவா லட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே உருண்டை பிடிச்சோம். அந்த மாதிரி தான் அன்றைக்கி டே ஃபுல்லாக போச்சு. நெக்ஸ்ட் vlogல வந்து வரலட்சுமி நோம்பு vlog வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.